பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? கர்த்தர் நம்மளை எவ்வளவோ சுகமாய் பத்திரமாய் பாதுகாத்து வருகிறார். ஆண்டவர் நம்மளை இன்னும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவுக்காய் வாழுங்க, இயேசுவோடு கூட வாழுங்க. நல்ல கர்த்தரை ஆலயத்தில் போய் தேடுங்க. ஒரு ஆராதனையும் விடாமல் கர்த்தரை தேடுங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சரி, இந்த நாளிலையும் உங்களுக்கு நான் என்ன வார்த்தை சொல்ல வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் நான் கேட்டபோது ஆண்டவர் ஒரு வசனத்தை என் கண்களுக்கு முன்னே நிறுத்தினார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை ஆண்டவர் காண்பித்து, என் பிள்ளைகளை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னார். அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியை நாம் வாசிக்கும்போது, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். சகோதரனே, இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். சகோதரி, ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைப்பார். நீங்கள் மேன்மையாய் இந்த உலகத்தில் வாழ்வீங்க. ஒரு மேன்மை நிறைந்த ஒரு வாழ்வை. நீங்க எது செய்தாலும் அதுல மேன்மை உண்டாகும். நீங்க எந்த காரியத்தை நீங்க செய்தாலும் அது அந்த காரியத்துல மேன்மை உண்டாகும். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். இயேசு உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் மேன்மையாய் இந்த உலகத்தில் வாழ்வீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆனால் மேன்மையாய் நீங்கள் வாழ வேண்டுமானால் நீங்க என்ன செய்ய வேண்டுமா தெரியுமா? அப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்யும் பொழுது நீங்கள் மேன்மை உள்ளவர்களாய் வாழ்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க நன்மை செய்யணும். இந்த உலகத்தில் வாழும்போது எனக்கு மேன்மை வரணும்னு நீங்க கேட்கறீங்க, நான் மேன்மையாய் வாழணும்னு கேட்கறீங்க, உங்க பிள்ளைகள் மேன்மையாய் வாழணும்னு நினைக்கிறீங்க, படிப்புல என் பிள்ளை மேன்மையாய் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்க பிசினஸ் மேன்மையாய் இருக்கணும்னு சொல்றீங்க, உங்க தொழில் மேன்மையா இருக்கணும்னு விரும்புறீங்க. நீங்க மேன்மையாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமானால் நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். அல்லேலூயா. ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில மேன்மை இல்லை தெரியுமா? அவங்க இந்த உலகத்தில் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து எவ்வளவுதான் மேன்மையாய் வைத்தாலும் அவங்க யாருக்கும் ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். தானும் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய குடும்பம், மற்றவங்க யாருக்கும் எந்த ஒரு உதவியும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுனால தான் உங்க வாழ்க்கையில மேன்மை இல்லை.
நீங்க மற்றவர்களுக்கு மேன்மையாய் இருக்கும் பொழுது நீங்கள் மேன்மையாய் வாழ்வீர்கள். இன்னைக்கு ஒருவேளை பணம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், கார் இருக்கலாம், வீடு இருக்கலாம், பங்களா இருக்கலாம். சமாதானம் உண்டா? உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் உண்டா? உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டா? உங்க வாழ்க்கையில ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை உண்டா? அது இல்லையே, அது இல்லையே. இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைப்பார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று ஒரு பக்தன் சொல்லுகிறான். நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்ய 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 ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருப்பார். இந்த yesu nallavar ஊழியத்துல நாங்க கிராமங்களில போய் சுவிசேஷம் அறிவித்து அங்க ஊழியம் செய்கிறோமே, அந்த கிராம மக்கள் இவ்வளவு அன்பாய் எங்களிடத்துல இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மக்களுக்கு நாங்க அவ்வளவு நன்மை செய்கிறோம், ஏராளமான நன்மை செய்கிறோம். அதனால தான் அந்த மக்கள் எங்களை ரொம்ப அன்பாய் நேசித்து, நீங்க போகாதுங்க, எங்க ஊர்லயே இருங்கன்றாங்க. நீங்க போகவே போகாதுங்க, எங்க ஊர்லயே நீங்க இருங்கன்றாங்க. அதற்கு காரணம் அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மை. நீங்க ஒரு ஏழைகளுக்கு ஒரு நன்மை செய்யும் பொழுது அவங்க வாழ்நாளில உங்களை மறக்கவே மாட்டார்கள். வாழ்நாள் முழுவதும் உங்களையே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுவார்கள். இவன் செய்த நன்மையினால் நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இவங்க செய்த நன்மையினால் நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன், இவங்க செய்த நன்மையினால் எனக்கு இந்த ஆசீர்வாதம் என்று உங்களை அவங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்யும் பொழுது நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீங்க உங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே என்னை மேன்மைப்படுத்தும். உங்க புருஷனுக்காக ஜெபம் பண்றீங்க, இயேசுவே என்னை மேன்மைப்படுத்தும். பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்றீங்க, இயேசுவே எங்க பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். நல்லது. ஆனால் நீங்க குறுகிய வட்டத்திலே இருந்தா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் போது, ஒருவன் நன்மை செய்து அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். ஒருவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நீ அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் உனக்கு அது பாவம்.
சகோதரனே, அது உனக்கு பாவம். நீ அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் பாவம். அதை ஆகவே நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். அல்லேலூயா. நீங்க மற்றவர்களுக்கு நன்மை செய்ய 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 ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி கொண்டே போவார், மேன்மைப்படுத்தி கொண்டே போவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எங்களோடு இணைஞ்சு நீங்க மற்றவர்களுக்கு நீங்க ஆசீர்வாதமாய் இருக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்க பிரேயர் சென்டருக்கு வாங்க, உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுகிறோம். ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஆதரவில்லாத மக்களுக்கு நாங்க ஒரு கிராமத்துல ஊழியம் செய்கிறோம். அந்த கிராமத்துல 52 விதவைகள் இருக்கிறார்கள். 52 விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் மரித்து அந்த மாதிரி விதவைகள், ரெண்டு சின்ன சின்ன குட்டி பிள்ளைகள். இவர்களுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய படிப்புக்கான எதிர்காலம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இயேசு உங்களை மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. இரண்டாவது, நீங்கள் மேன்மை வாழ வேண்டுமானால், ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமானால் இரண்டாவது என்ன செய்யணும் தெரியுமா? நம்மளை தாழ்த்தினால் கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துவார். நம்மளை தாழ்த்தணுங்க, ரொம்ப நம்மளை தாழ்த்தணும், ரொம்ப நம்மளை தாழ்த்தணும், ரொம்ப நம்மளை தாழ்த்தணும். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசித்தால், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீங்க தாழ்மையா இந்த உலகத்தில் வாழுங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். சில ஆளுக பேசுற பேச்ச கண்டா போ நம்ம இருதயமே வெடிச்சு பயிரும் போல இருக்கு, அவ்வளவு பேசுறாங்க. ஒரு தாழ்மை இல்லை. ஒரு கணவனுக்கிட்ட நீ நிக்கிற நிப்பா இது, ஒரு மனைவியை கடிந்து கொள்ளுகிற வார்த்தையா இது, ஒரு சமுதாயத்தில் மற்றவர்களை நீ பேசுகிற வார்த்தையா இது. நான் என்கிற பெருமை, நான் என்கிற ஆணவம், நான் என்கிற அந்த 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 காரியத்தை நிமித்தமாகத்தான் உன்னை ஆண்டவர் மேன்மைப்படுத்தவில்லை, மேன்மைப்படுத்தவில்லை. நீ தாழ்மையாய் நடந்து கொண்டால் கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். நீ தாழ்மையாய் நடந்து கொண்டால் ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். தானியேல் 4ஆம் அதிகாரம் 29, 30, 31 வசனங்களை வாசித்தால், நேபுகாத்நேச்சர் பாபிலோன் ராஜ்யத்தில் அந்த அரண்மனை அந்த பகுதியில் உலாவிக் கொண்டு இருக்கும்போது இதன் என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமையின் பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின பாபிலோன். நேபுகாத்நேச்சர் சொல்லுகிறான், நான் கட்டின பாபிலோன், நான் கட்டின பாபிலோன். நான் என்கிற பெருமை, நான் என்கிற ஆணவம், நான் என்கிற அகங்காரம். இப்ப என்ன நடந்து தெரியுமா? அந்த நேபுகாத்நேச்சர் ராஜ்யம் உன்னை விட்டு நீங்க கடவது, நீங்க கடவது, நீங்க கடவது. இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த நேபுகாத்நேச்சர் நான் கட்டின பாபிலோன் என்று தன்னை அவன் பெருமைப்படுத்தினான். ஆண்டவர் அவனை அந்த ராஜ்யபாரத்தை விட்டு எடுத்து போட்டார். அந்த ராஜ்யபாரமே அவனை விட்டு போய்விட்டது. இந்த ராஜ்யபாரமே அப்படி அவனை விட்டு போய்விட்டது. இதை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்க எவ்வளவு தாழ்மையாய் இந்த உலகத்தில் வாழ்கிறீர்களோ, தாழ்மையாய் நடக்கிறீங்களோ, நீங்க மேன்மையாய் வாழ்வீர்கள். உன் வீட்டுல மேன்மை உண்டா? யோசிங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மாமியார பேசுற பேச்சா இது? ஒரு மருமகளை நீ பேசுற பேச்சா இது? எப்படி நீ மேன்மையாய் வாழ முடியும்? எப்படி மேன்மையாய் வாழ முடியும்? தாழ்மையாய் நடக்கிறவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. தாழ்மையாய் நடக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாய் ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். தாழ்மையாய் நடக்கிறவர்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். மூன்றாவதாக, வழக்குக்கு விலகினால், சண்டைகளுக்கு இல்லாம அதுக்கெல்லாம் விலகி இந்த உலகத்துல வாழ்ந்தால் ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். சண்டைக்கு விலகணும், வழக்குகளுக்கு விலகணும். இதை விட்டு நீ விலகி நீ தாழ்மையாய் நடந்து கொண்டால் கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்தால், வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. இந்த சண்டைக்கு விலகி நீங்க வாழ்ந்தால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எப்ப சில பேரை பார்க்கிறோம், எப்படியாவது வீட்டுல மாமியார்கிட்ட ஒரு வம்பெழுத்தாதான் மருமகளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு மாமியார் மருமகளுக்கிட்ட வம்பெழுத்து சண்டை போட்டாதான் அவளுக்கு ஒரு சந்தோஷம். மற்றவர்கள் கண்ணீர் வடிக்கிறது உனக்கு சந்தோஷமாயிருந்தால் அது உனக்கு சாபத்தை கொண்டு வரும். நீ ஒரு நாள் இந்த உலகத்தில் மேன்மையாய் வாழ முடியாது. ஒரு நாள் இந்த உலகத்தில் நீ மேன்மையாய் வாழ முடியாது. நீ மேன்மையாய் வாழ வேண்டுமானால் உன்னிடத்துல தாழ்மை இருக்க வேண்டும்.
நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்தால், சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுவதை போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பு முன் அதை விட்டு விலகு. அந்த விவாதத்தை விட்டு விலகு, சண்டையை விட்டு விலகு, அந்த பிரச்சனைகளை விட்டு விலகு. நீ போற இடம் எல்லாம் சண்டை, எப்படி நீ மேன்மையாய் வாழ முடியும்? நீ போற சபைகளில் எல்லாம் பிரச்சனை, நீ எப்படி மேன்மையாய் வாழ முடியும்? நீ குடியிருக்கிற இடங்களில் எல்லாம் பிரச்சனை, எப்படி நீ மேன்மையாய் வாழ முடியும்? நீ மேன்மையாய் வாழ வேண்டுமானால் இந்த சண்டை வழக்குகளை விட்டு விலகி வாழ நீ ஆரம்பி, நீ மேன்மையாய் வாழுவாய். ஆபிரகாம பாருங்க, அவங்க அந்த அண்ணன் பையன் லோத்துவுக்கும் ஆபிரகாமுக்கும் தோட்டத்தில் ஆடு மேய்ச்சதுல வேலைக்காரங்களுக்குள்ள சண்டை வந்து இவங்ககிட்ட அந்த அந்த லோத்து வந்து ஆபிரகாமிட்ட சண்டை போட்ட போது ஆபிரகாம், லோத்துவே நீ அப்படி போனா நான் இப்படி போறேன், நான் இந்த பக்கம் போனா நீ அந்த பக்கம் போ. ஒரு விட்டு கொடுக்கிற ஒரு மான், அதான் தாழ்மை. நீ விட்டு கொடு, நீ மேன்மையாய் வாழுவாய். நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு படிப்பென்ன தெரியுமா, நீ ஆணவ பேசுகிறாய், அதனால தான் உனக்கு மேன்மை இல்லை. சமுதாயத்தில் எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், பெரிய பெரிய ஆட்களை தெரியும், நீ பெருமை பாராட்டுகிறாய், அதனால தான் மேன்மை இல்லை. இதை விட்டு நீ விலகு, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தருகிறார். சகோதரனே, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். சகோதரி, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீ வேலை செய்கிற இடத்துல உன்னை மேன்மைப்படுத்துவேன், தொழில் செய்கிற இடத்துல உன்னை மேன்மைப்படுத்துவேன், படிக்கிற இடத்துல உன்னை மேன்மைப்படுத்துவேன், நீ வசிக்கிற இடத்துல உன்னை மேன்மைப்படுத்துவேன், நானே உன்னை மேன்மைப்படுத்துவேன். அதுக்கு நீ மூன்று காரியத்தை செய்ய வேண்டும், அப்பொழுது ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். முதலாவது, மற்றவர்களுக்கு நீ நன்மை செய். ஆண்டவர் உன்னை மேன்மையா வச்சிருக்கிறார்ல, நீ ஒரு சர்ச்சு கட்டி கொடுக்கலாமே, நீ ஒரு மிஷனரி அனுப்பலாமே, நீ நன்மை செய். ஏழைகள் கிராமங்கள்ல மலையில குடியிருக்கிற மக்களுக்கு ஒருவேளை ஆகாரம் இல்லை, ஒரு வஸ்திரம் இல்லை, நீ ஒரு உதவி செய்யலாமே, அப்பொழுது ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். இரண்டாவது, நீ அவரை தாழ்மை, அந்த தாழ்மையாய் நடந்து கொள்ளுங்க. உங்களுக்கு சாந்தம், அமைதி, அந்த தாழ்மை குணம் உன்னை மேன்மையாய் இந்த உலகத்தில் வாழ வைக்கும். நீ தாழ்மையாய் நடந்து கொண்டால் நீ உன்னை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். உன்னுடைய சாந்தம், அமைதி, அந்த குணத்தை கண்டு ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். மூன்றாவதாக, இந்த சண்டைகளுக்கு வழக்குகளுக்கு விலகி வாழ்ந்தால் இயேசு உன்னை வாழ வைப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுப்போமா? அப்படி எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? எழுந்திருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே இருதயத்துல கை வைங்க, இருதயத்துல கை வைங்க, அப்படியே இருதயத்துல கை வைங்க. இயேசுவே, இதுவரையிலும் ஆண்டவரே எனக்கு வாழ்க்கையில ஒரு தாழ்மை இல்ல ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு தாழ்மை இல்ல ஆண்டவரே, நான் இதுவரையில தாழ்மை இல்லாம இந்த உலகத்துல வாழ்ந்த ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே. இனி இந்த உலகத்தில் நான் தாழ்மையாய் வாழ போறேன், பொறுமையாய் வாழ போறேன் ஆண்டவரே. என்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னீங்களே, எனக்கு படிப்புல மேன்மைப்படுத்துங்க, வேலையில மேன்மைப்படுத்துங்க, தொழிலில மேன்மைப்படுத்துங்க, எல்லாத்திலையும் கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தும்படியாய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா, ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல தேவனுடைய நாம மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், தருகிறோம். ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்யும். ஏசப்பா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த சத்தத்தை, இந்த ஜெபத்தை, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த குடும்பத்தை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வாழட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்பட்டதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Okay, God bless you. உங்களை ஆண்டவர் மேன்மையாய் வைப்பார். நீங்கள் பயப்படாதுங்க. ஆண்டவரை தேடி ஆராதித்து ஜெபிங்க, பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.